Taarak Mehta ka Ooltah Chashmah.
पढ़ाई भी मस्ती भी, दोनों एक ही ऐप में। TMKOC play school app अभी डाउनलोड कीजिए।
இதோ கட்டடிச்சு.
என்னோட மாஞ்சா ரொம்ப ஸ்ட்ராங் ஆனது. எல்லாரோடைய பட்டத்தையும் என்னமா வெட்டுது.
ஏ ஹலோ டெண்டனக்கா ஏ டனக்கனக்கா ஏ டெண்டனக்கா டனக்கனக்கா ஏ டெண்டனக்கா டனக்கனக்கா ஏ டண்டனக்கா
டன்கனக்கா டண்டனக்கா ஏ டனக்கனக்கா ஏ டண்டனக்கா டனக்கனக்கா.
ஏ டண்டனக்கா டனக்கனக்கா ஏ டண்டனக்கா டனக்கனக்கா ஏ டண்டனக்கா. அட என்னது Tappu கண்ணு, நாம எல்லாரும் அதுவாயிட்டோம்.
அதுனா என்ன மம்மி?
அதுதான் கண்ணு, இந்த கம்பிக்கு பின்னாடி இருப்போமே.
திருடனா?
2 into 2 is equal to 4. நாம எல்லாரும் திருடங்களா?
அட திருட இல்ல, திருட இல்ல, அதான் அதான் அது இருக்குமே, அதோட கூண்டுக்குள்ள கூட தானியங்களை போடுவாங்களே.
என்ன பறவையா?
2.5 into 2.5 equal to 5. இப்ப எங்களை பறவைங்கன்னு சொல்றீங்களா?
என்ன மம்மி இது? நம்ம ஏற்கனவே மாட்டிக்கிட்டு இருக்கோம், நீங்க அதுல வேற என்னமோ சொல்றீங்க.
மாட்டிக்கிட்டோம். நாம நம்மளோட மாஞ்சாவிலே மாட்டிக்கிட்டோம் Tappu.
உன்னோட மாஞ்சா உறுதியானது, அதுல இருந்து நீங்க எல்லாம் எப்படி வெளியே வர போறீங்க? அட, எதுக்காக இவங்க சிரிக்கிறாங்க?
ஆனந்த்குமார்.
அடியாத்தி வந்துட்டாக எங்க அனந்தகுமாரு.
அட, யாருப்பா இது புதுசா இருக்கு? வாங்க ஓடிடலாம்.
ஹே Tappu,
தப்பிச்சேன்.
Tappu Tappu, ஹே
இந்த தடவை போல்டு தான் நீ Tappu.
அச்சச்சோ தயானி, நீங்க என்ன பண்றீங்க?
டப்புவ அவுட் பண்றதுக்கு முயற்சி பண்றேனுங்க. அட சாரிங்க.
ஆனா எதுக்கு?
அது சாப்பாடு ஆறிக்கிட்டு இருக்குல்ல, அதுக்கு தானுங்க.
ஹே அவுட்.
பாத்தீங்களா?
தயானி, அங்க பாருங்க, உங்க துணியெல்லாம் காத்துல பறக்குது.
அட கவலைப்பட தேவையில்ல பெரிய தங்கச்சி, அதான் அனந்தகுமார் இருக்கிறாங்கல்ல.
ஏன்பா தம்பி, கொஞ்சம் முன்னாடி பார்த்து ஓட்டுப்பா. அடடா தம்பி, உன் கவனம் பூரா எங்க இருக்கு? முதல்ல இந்த ஹெட்போனை தூக்கி வீசு. முன்னாடி முன்னாடி பாரு.
அச்சச்சோ, என்ன பண்றது? என் ஆட்டோ.
காப்பாத்துங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
அப்பா, உங்களை காப்பாத்த நான் வந்துட்டு இருக்கேன். அது சரிப்பா, இந்த பேம்பு ஆட்டோக்குள்ள நீங்க எப்படி மாட்டிக்கிட்டீங்க?
நீ கேட்டதுக்கு நான் ரெண்டு விஷயம் சொல்ல விரும்புறேன்.
என்ன?
முதல் விஷயம் என்னன்னா, இந்த உலகத்துல யாராவது எதுலயாவது மாட்டிக்கிட்டு தான் இருக்காங்க.
அப்புறம் ரெண்டாவது,
இந்த மாதிரி தப்புகளை மூடி மறைக்க திரை எங்க கிடைக்கும்?
அச்சச்சோ, மூங்கில் ஆட்டோ, இந்த உலகத்தை புரட்ட போறேன். அடடா, நான் இல்ல.
ஓய் சேட்டா சார், உங்க அப்பா எப்படி இந்த ஆட்டோல மாட்டிக்கிட்டாரு?
அட அதை விடுங்க, அவர் எப்படி வெளியே எடுக்கிறது அதை பத்தி யோசிங்க.
யாராவது இந்த வண்டியை சீக்கிரம் நிறுத்துங்க, எனக்கு பயங்கரமா தலை சுத்துது. என் கதை முடிஞ்சது, எனக்கு தலை சுத்துது. உங்களை நம்புறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. ஏ அனந்த்குமார், ஏ அனந்த்குமார்.
அடடடா, வந்துட்டாரு நம்ம கோகுல் தாமுடைய சூப்பர் ஹீரோ.
ஆமாங்க ஜேட்டா சார், கடந்த ஒரு மாசமா அனந்த்குமார் நம்ம சொசைட்டிக்கு வந்து எல்லாரையும் சந்தோஷப்படுத்துறாரு.
ஷபாஷ் ஆனந்த்குமார், நீதான் எங்களுடைய ஹீரோ ஹீரோ.
என்னப்பா நீங்க நல்லா தானே இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். அனந்த்குமார் என்ன காப்பாத்திட்டான்.
Wow, super Ananthkumar.
வாங்க அனந்த்குமார், இந்த நேரத்துல ஒரு டான்ஸ் போடுவோம்.
வாங்க சார் வாங்க, மாம்பழம் கிலோ 12 ரூபா தான். தீரப்போது வாங்க, தீரப்போது வாங்க, கிலோ 12 ரூபா தான்.
ஆனா 2 கிலோ மாம்பழம் வேணும், கொஞ்சம் விலைய குறைச்சு சொல்லுங்க.
அதெல்லாம் முடியாது தங்கச்சி, ஏற்கனவே ரொம்ப குறைச்சிட்டேன்.
மம்மி ப்ளீஸ் வாங்கிக்கோங்க.
இதுதான் சரியான சந்தர்ப்பம், தயாராயிரு.
இப்ப நான் என்ன பண்ணுவேன்? என்னோட பேக்.
ஒழுங்கு மரியாதையா எங்க அம்மாவோட பர்ஸ திரும்ப கொடுத்துரு.
கொடுக்கலன்னா?
ஏய், அனந்த்குமார் வந்துட்டாரு.
வா மங்கி, இந்த பேக்க வாங்க பார்க்கலாம்.
ஏய், அட
அட, இந்த அனந்தகுமார் எதுக்காக என்னோட பேக் எடுத்துக்கிட்டு இப்படி ஓடுறாங்க?
டண்டனக்கா டண்டனக்கா ஓ
அது என்ன திடீர்னு இந்த அனந்த்குமாருக்கு என்ன ஆச்சு? இன்னைக்கு ரொம்பவே மாறின மாதிரி இருக்கு. என்னமோ விஷயம் இருக்கு, அத கண்டுபிடிக்கணும்.
தினக்கு தினக்கு தின் தின் நானா, தினக்கு தினக்கு தின் தின் நானா, தினக்கு தினக்கு தின் தின் நானா, தினக்கு தினக்கு தின் தின் நானா. அடடே, நீ ஆனந்த்குமார்? ஏ ஆனந்த்குமார், உனக்கு என்ன ஆச்சு? விடு ஆனந்த்குமார், நீ என்ன பண்ற? ஆஹா.
அட தாத்தா.
எனக்கு என்னமோ அனந்த்குமாருக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு தோணுது.
இது ஆனந்த்குமாரோட டான்ஸ் ஸ்டெப் கிடையாதே.
இப்ப இதுக்கு நாம வைத்தியம் பார்த்துதானுங்க ஆகணும்.
நான் இப்பவே வனத்துறைக்கு போன் போடுறேன், அவங்க இதை பிடிச்சிட்டு கூட்டிட்டு போயிடுவாங்க.
இந்த அனந்த்குமாரோட வைத்தியத்தை வனத்துறை ஆட்கள் இல்ல, நாம தான் பண்ண போறோம்.
என்னதயா இது? அட என்ன Daya நீ, இந்த கயிறா அந்த ஊஞ்சல்ல போட்டிருக்கணும், என் மேல இல்ல.
சாரி.
மம்மி,
அட என்னோட கோபி கண்ணா,
நீ என்ற கூடவா கோகி கண்ணே?
ம் ம் ம். ஐ ஆ ஆ ஐ ஐ ஐ ஐ ஐ
ஓ
ஆ ஆ
ஆ
ஆ ஐ ஹோ ம்.
இப்ப நான் யாரு பாருங்க.
Daya.
ஐ ஹா இ ஓ ஹே ஹ இ ஆ ஹ
அனந்த்குமார், நான் உன்னை விட மாட்டேன்.
ஓ ஆ ஆ
எங்க ஓடுற நீ?
பிடிச்சிட்டேன். அப்பா, இது ஆனந்த்குமார் இல்ல, இதோட மாஸ்கை எடுங்க.
அடேங்கப்பா Tappu.
எனக்கு அப்பவே தெரியும் நீ ஆனந்த்குமார் கிடையாது, வேற யாரோ தான் அவனோட வேஷத்துல இருக்காங்கன்னு. இப்ப சொல்லு, ஆமா யார் நீ?
நான் தான் டெட்ரா.
அந்த டெட்ரா பேக்ல கொடுப்பாங்களே அந்த டெட்ராவா?
அது இல்லம்மா, அது 24 மணி நேரத்துல கெட்டு போயிடும். இது ரொம்ப நாளாவே நடக்குது.
ஏய், ஒழுங்கா உண்மையை சொல்லு, யார் நீ?
நான் கிட் சர்க்கஸோட ஜோக்கர் டெட்ராங்க.
ஓஹோ அப்படியா? அது சரி, இதுல ஏன் பண்ண?
நானும் அனந்தகுமாரும் ரொம்ப காலமா ஃப்ரெண்ட்ஸா இருக்கோம். நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா தான் தங்கி இருந்தோம். அது மட்டும் இல்லாம நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கிட் சர்க்கஸ்ல வேலை பார்த்தோம். ஆனா ஒரு நாள் ரெண்டு வாழைப்பழத்துக்கு நான் ஆசைப்பட்ட காரணத்துக்காக ஆனந்த்குமாருக்கு என் மேல பயங்கர கோபம். அவ என்னை விட்டு இங்க வந்து சேர்ந்துட்டா. அந்த சர்க்கஸ்காரங்க என்னைய வேலையை விட்டு அனுப்பிட்டாங்க. ஒருவேளை நீங்க எல்லாரும் அவனை வெறுத்து இங்க இருந்து வெளியில அனுப்பிட்டீங்கன்னா அவன் மறுபடியும் என்கிட்டயே வந்துடுவான். அப்புறம் எங்களுக்கு திரும்பவும் அதே சர்க்கஸ்ல வேலை கிடைச்சிடும்.
ஆனா இப்ப எங்க அனந்தகுமார் எங்கதான் இருக்கான்?
நான் அவனை கார்டன்ல கூண்டுக்குள்ள அடைச்சி வச்சிருக்கேன்.
என்ன காப்பாத்துங்க தயாண்டி, என்ன காப்பாத்துங்க. இல்லன்னா இந்த அனந்த்குமார் என்ன சும்மா விட மாட்டான்.
நல்ல பிள்ளைங்க சண்டை போட்டுக்க கூடாது.
நல்ல நண்பர்களுக்குள்ள சண்டை இருக்க கூடாது.
நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிடு அனந்த்குமார்.
5 into 1 is equal to 5. எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிக்கோங்க. High five.